பயன்பாட்டுக்காக நீர் கொண்டே சேர்க்கணுங்கிற நல்ல எண்ணத்தில் தேப் தேர்வு

ஒரு ஏழு அடிக்கு ஒரு குழியை தோண்டி ஒரு பைப்பை மாத்திரம் வச்சு சுத்தில அந்த போர் போட்டதுக்கு உண்டான அத்தாட்சி கொடுக்கணுங்கறக்காக டெஸ்ட் பண்ண கொட்டி ஒரு போர் வந்து போட்டிருக்கிறேங்கிற பேருக்காக ஒரு போர் வச்சிருக்காங்க அது மாத்திரம் இல்ல போர்வெல்லுக்கு பாத்தீங்கன்னா இபி லைன் த்ரீ பேஸ் இபி சர்வீஸ் வாங்குறதுக்காக எல்லா வேலையும் நடந்திருக்கு இது பண்றதுனால யாருக்கு என்ன பயன் அப்படிங்கிறது இதுவரைக்கும் யாருக்கு தெரியல பேரூராட்சி நிர்வாகம் இதை சார்ந்த துறை சார்ந்த அதிகாரிகள் கட்டாயம் நடவடிக்கை எடுக்கணும் இது மாத்திர போர்ல இருந்து நேரம் அடி உயரத்துல மட்டும் ஈபியினுடைய கம்பி போகுது மின்சார கம்பி போகுது மின்சார கம்பி போற இடத்துல நம்ம போர்களுடைய எந்திரத்தை நிறுத்தவே முடியாது இதை எப்படி அமைச்சாரு என்ன ஒரு கான்செப்ட்ல பண்ணியிருக்காங்கன்னு தெரியல நடந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இது மிகப்பெரிய ஒரு ஊழலா செட்டிப்பாளையம் பேரூராட்சியில தெரிய வருது இதுக்குண்டான நடவடிக்கை இந்த